அண்ட் பொதுவாகவே வெளிநாடுகள்ல போய் படிக்கணும் அப்படின்னு சொன்னாலே ஐயோ செலவு ஜாஸ்தியாகுமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிலிப்பைன்ஸ்ல போய் படிக்கணும்னா கல்வி கட்டணம் எந்த அளவுக்கு ஆகும் அண்ட் டொனேஷன்ல ஏதாவது கொடுக்கணுமா சார்?
சரியான கேள்வி. ஆக்சுவலாக வந்து என்ன அப்படின்னா, இந்தியாவில் ஒருத்தர் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னா நீட்டில் வந்து அதிகமான மார்க் எடுத்திருக்கணும், கட் ஆஃப் அதிகமாக எடுத்திருக்கணும். அறநூற்றி சில்லற மார்க், ஐநூற்றி சில்லற மார்க் எடுத்திருந்தா தான் இந்தியாவில் வந்து மெரிட்டில் வந்து சீட் கிடைக்கும். அது இல்லை அப்படின்னா இங்கே பேமெண்ட் கோட்டாவில் கிடைக்கும், மேனேஜ்மெண்ட் கோட்டான்னு சொல்லுவோம். அதில் படிக்கணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு இருபது லட்ச ரூபா, இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா நம்ம ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆக படிப்பு முடிக்கிறதுக்குள்ளே ஒரு ஒன்னே கால் கோடி, ஒன்றரை கோடி ரூபாய் நம்மளால் ஸ்பெண்ட் பண்ணுற கெப்பாசிட்டி இருந்தால் இந்தியாவில் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் படிக்க முடியும். அதர்வைஸ் அப்படி இல்லை அப்படின்னா நீட்டில் ஜஸ்ட் பாஸ் பண்ணியிருந்தால் போதும், நீங்கள் பிலிப்பைன்ஸில் எம்பிபிஎஸ் படிக்க முடியும். இங்கே குறிப்பாக டொனேஷன் கிடையாது, கல்வி கட்டணம் இதர செலவுகள் மட்டும் இருக்கும். அது என்னென்ன அப்படின்னா, கல்வி கட்டணமாக ஒவ்வொரு வருஷமும் ஐயாயிரத்தி நூறு அமெரிக்கன் டாலர்ஸ் கட்டினா போதுமானது. இன்னைக்கு வேல்யூவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா five thousand hundred U S D equal to Indian ருப்பியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் லேக்ஸ் ருபீஸ் வரும். ஐஎன்ஆரில் நாலு லட்ச ரூபாய் வருட கல்வி கட்டணமாக கட்டினா போதுமானது. இதையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்திற்கு ஒரு முறை ரெண்டாயிரத்து ஐநூற்றம்பது டாலர், ரெண்டாயிரத்து ஐநூற்றம்பது டாலர் இப்படி கட்டிக்கலாம். இது வந்து ஒன்லி டியூஷன் ஃபீஸ் மாத்திரம்தான். இது இல்லாமல் என்ன இதர செலவுகள் வரும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஹாஸ்டல் அக்காமடேஷன், அதாவது நம்ம தங்கக்கூடிய தங்கறதுக்கு உண்டான கட்டணமும் ப்ளஸ் நமக்கு ஃபுட் அலவன்சஸும் சேர்த்து ஒரு மாதத்துக்கு பன்னெண்டாயிரம் பெசோஸ் நம்ம கட்ட வேண்டியதாக இருக்கும். பன்னெண்டாயிரம் பெசோஸ் அப்படின்னா அந்த நாட்டு ரூபா பேர் பெசோஸ். ஸோ ஈக்குவலன் டு நம்ம இந்தியன் ருப்பியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ் வரும், பதினைந்தாயிரம் ரூபாய் வரும். ஸோ ஒரு மாணவன் ஐந்தரை வருடங்கள் அங்கே படித்து முடிச்சுட்டு வரணும் அப்படின்னா தொடக்கத்திலிருந்து முடியும் வரை, நான் சொல்கிறது கல்வி கட்டணம் ப்ளஸ் வந்து அவங்களோட hostel accommodation plus visa charges, ஒவ்வொரு வருஷமும் ரெனிவல் பண்ணக்கூடிய விசா சார்ஜஸ், இது இல்லாமல் வந்து அவங்களோட புக்ஸு, யூனிஃபார்மு, ஸ்டெத்தஸ்கோப்பு, இதர சின்ன சின்ன செலவுகள், இதெல்லாம் சேர்த்து ஒரு மாணவன் அந்த கல்லூரியில் படிப்பு முடிச்சுட்டு வரணும் அப்படின்னா நாற்பது லட்சம் ரூபாய் அப்படின்றது சாதாரணமாக ஆயிடும். என்ன ஒரு பெனிஃபிட்னா, நீங்கள் வந்து இதை ஹாஸ்டல் ஃபீஸ் தனியாக monthly once or three months once or six months ஒன்ஸோ நம்ம பே பண்ணிக்கலாம். காலேஜ் ஃபீஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஒரே அடியாக கட்ட வேண்டிய அவசியம் இருக்காது.